ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று ஆருத்ரா தரிசனம் சிவாலயங்களில் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த ஆருத்ரா தரிசனத்தின் சிறப்பு பற்றி தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஆருத்ரா என்றால் நனைதல் எனப் பொருள். சிவபெருமானின் அருள் மழையில் மக்கள் நனையும் நாள்தான் ஆருத்ரா தரிசன நன்னாள். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வடமொழியிலே ஆருத்ரா எனப் பெயர். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்றுதான் பதஞ்சலி முனிவருக்காகவும் வியாகிரபாதர்களுக்காகவும் ஆகாச தலமான சிதம்பரத்திலே நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினார். பட்டினத்தார் துறவரம் ஏற்றபின் அவரது கணக்கு பிள்ளையான சேந்தனார் என்பவர் விறகு வெட்டி படைத்து வந்தார். அந்த நிலையில் அவர் தினந்தோறும் அன்னதானம் செய்து வந்தார். அவரது பெருமையை உலகோருக்கு எடுத்துக்காட்ட சிவபெருமானே விருந்தாளியாக அவர் வீட்டுக்குச் சென்றார். வீட்டிலிருந்த அரிசி மாவையும் வெல்லத்தையும் வைத்து களி சமைத்தாள் சேந்தனாரின் மனைவி. மேலும் இருக்கும் காய்கறிகளை ஒன்றாகச் சேர்த்து கூட்டாக தயார் செய்தாள். பக்தியோடு சேந்தனாரும் சேந்தனார் மனைவியும் சிவபெருமானுக்கு அந்த களியையும் கூட்டையும் பக்தியோடு அளித்தார்கள். சாப்பிட்டுவிட்டு வழி செலவிற்கும் பணத்தையும் கேட்டுப்பட்டு சென்றார் அந்த பொன்னம்பலநாதர். மறுநாள் தில்லை ஆலயத்திலே கீழே இறைந்து கிடந்த களியைக் கண்டு அர்ச்சகர்கள் பதறிப்போயினர். களி சிந்திய வழியைத் தொடர்ந்து அவர்கள் சேந்தனாரின் வீட்டை அடைந்து நடந்ததை அறிந்து புலகாங்கிதம் கொண்டனர். அன்று முதல் திருவாதிரை திருநாளில் களி செய்து நிவேதனம் செய்வது பழக்கமானது. நடராஜரின் காலடியில் உள்ள முயலகன் போல் புத்தி தடுமாறி அகங்காரத்துடன் நடப்பவரை சிதம்பரேசன் அடக்கி ஒடுக்கி களியாக்கி விடுவார். அடியார்களுக்கு களிப்பை தருவார் என்பதையும் குறிக்கிறது இந்த களி பிரசாதம். தயாலும் வரேண்யம் ரமாநாத வந்தியம் மகானந்தபூதம் சதானந்த நிருத்தம் சபாமத்தியவாசம் சிதாகாசரூபம் மகேஷம் சபேஷம் பஜேகம் நடேஷம். ஆருத்ரா தரிசனமான இன்று அருகிலுள்ள சிவன் கோயிலுக்குச் சென்று சிவபெருமானின் அபிஷேக ஆராதனைகளை கண்டுகளித்து எல்லா வளமும் நலமும் பெற்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.